எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தான் பார்க்க போகிறோம். சடனாக வந்து பிளான் பண்ணது தான். சண்டே வந்து கோயிலுக்கு போகிற விலாக் தான் எடுத்திருக்கேன். பக் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க மலை கோயிலுக்கு வந்து காலையில் வந்து கிளம்பி போனோம். பழனி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வேண்டுதல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் வந்து போக முடியல, தள்ளி தள்ளி போய்க்கிட்டே இருந்துச்சு. சரி, இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்காவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக பிளான் பண்ணி போனது தான். ஒரு ஒம்பது மணிக்கு தான் வந்து வீட்டில் இருந்தே கிளம்புனோம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பாக இருந்துச்சு. போகிற வழியெல்லாம் நடுவில் வந்து வாய்க்காலில் வந்து தண்ணி நிறையா போய்கிட்டு இருந்துச்சு. எங்கள் ஊர் சைட்லலாம் ஊர் ஊர் ஊருக்கு வந்து வாய்க்கால் இருக்கும். இந்த வாய்க்காலெல்லாம் வந்து காமராஜர் காலத்தில் வந்து வெட்டுனது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லுவார். தென்னந்தோப்புக்கு நடுவுலலாம் வந்து வீடு கட்டி விட்டுருந்தாங்க. நான் இது எதுக்கு இப்படியெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க, நைட் டைம்லலாம் இருக்கிறதுக்கு பயமாக இருக்காதா தனியாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து அவர் சொன்னார், இது வந்து குத்தகைக்கு விட்டுருவாங்க, இந்த வீட்லேயே இருந்துட்டு வந்து அவங்க வந்து காட்டையெல்லாம் வந்து பார்த்துப்பாங்க, ஸோ அதுக்காக வந்து இப்படி கட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையெல்லாம் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார். கடைசியாக மலைக்கு போகிற மெயின் ரோட்டை வந்து டச் பண்ணி வந்து போய்கிட்டு இருந்தோம். எப்படா மலை கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்கும்போதே வந்து கரெக்டாக கண்ணுக்கு தட்டுப்பட்டுருச்சு. மலை அடிவாரத்திலேயே வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். என் தம்பி பின்னாடி வந்துட்டு இருந்தான். அவன் வந்ததுக்கப்புறம் வந்து ஸ்டெப் ஏற ஆரம்பிச்சிட்டோம். என் பையன் பிறந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வர்றதுனால வந்து பூஜைக்கு வந்து தேங்காய் பழமெல்லாம் வாங்கிட்டு ஸ்டெப் ஏற ஆரம்பிச்சிட்டோம். சின்ன மலை தான், அதனால் வந்து சீக்கிரமாகவே ஸ்டெப் ஏறி கோயிலுக்கு வந்து போயிட்டோம். போனதும் வந்து பிரகாரத்தை சுற்றிட்டு சாமியை வந்து நல்லா தரிசனம் பார்த்துட்டு நின்று வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். மேலே மலையிலேருந்து வந்து கீழே வந்து வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சுற்றிலே வந்து ஃபுல்லாக தென்னந்தோப்பு. அன்றைக்கி வந்து கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே வந்து வியூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறையா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் வந்து கீழே இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சொனை இருக்கும். இதில் வந்து தண்ணி வத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதிலேருந்து தான் வந்து நாங்கள் பங்குனி உத்தரத்துக்கு வந்து விநாயகருக்கு வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போவோம் கலசத்தில். நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த டைமில் வந்து பங்குனி உத்தரத்துக்கு வந்து ஒரு வேன் பிடிச்சிட்டு வந்து காலையிலேயே வந்து அஞ்சு மணிக்கு வந்து வந்து கலசத்துலலாம் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து ரிட்டன் வந்துடுவோம். வந்து விநாயகருக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி கலசத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா பூஜை பண்ணுவாங்க. இப்போல்லாம் அந்த அளவுக்கு பண்ணுறதில்ல. கொஞ்ச நேரம் வந்து பாறையில் உட்காந்துட்டு வந்து மறுபடியும் வந்து ஸ்டெப் இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்.
பக்கத்திலே வந்து சின்ன மலை இருக்குது, ஒரு ஆஃப் கிலோமீட்டர் தான். சரி அந்த மலைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து வண்டியை வந்து அந்த மலைக்கு தான் விட்டோம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு தான். மலைக்கு வந்து ஸ்டெப் ஏறி போகல, ஏன்னா நாங்கள் போனது வந்து லேட்டு, நட சாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக வண்டியை வந்து ம மேலேயே விட்டுட்டோம். போய் வந்து சாமி கும்பிட்டு எகெயின் வந்து ரிட்டன் வந்துட்டோம். ஏன்னா வந்து மேலே வந்து கட்டட வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் வந்து நேராக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். மதியம் வந்து ஒரு ஒன்றரைக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். நான் அன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால அம்மா வந்து சிக்கன் எடுத்திருந்தாங்க மதியம். நாங்கள் போனப்போ வந்து அம்மா வந்து மிளகாட்டிகிட்டு இருந்தாங்க. வேலை எதுவுமே இல்லை பெருசாக. அதனால் வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயமும் தேங்காயும் வந்து கட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ரெண்டு வாரமாக வந்து வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே சளி. அதனால் வந்து சிக்கன் வந்து அம்மா கொஞ்சம் காரசாரமாக வச்சுருந்தாங்க. கடைசியில் வந்து குழம்பெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். டிவியில் வந்து சர்தார் படம் போட்டிருந்தாங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு ஈவினிங் வந்து நாலு மணிக்கு எப்பவுமே டீ குடிக்கணும்னு தோணும். அதனால் வந்து டீ கூட ஸ்நாக்ஸுக்கு வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்ததுக்கு ஒன்றும் அன்றைக்கி வந்து ஒன்றுமே வாங்கலை சந்தையில். அதனால் வந்து பொரி இருந்துச்சு. கூடவே வந்து வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு கார பொரியாக பண்ணி டீ கூட வந்து ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்டாச்சு. இனி நைட்டுக்கு தான் வந்து குழம்பு இருந்துச்சு. அதனால் வந்து தோசை சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஏழு மணிக்கு தான் வந்து கிச்சனுக்குள்ளேயே வந்தேன். அம்மா வந்து மதியமே வந்து குழம்பு வச்சுருந்தாங்க. அதனால் வந்து நைட்டுக்கு நீ தோசை சுட்டு கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் வந்து குழம்ப வந்து சூடு பண்ணி தோசை ஊற்றி கொடுத்துட்டேன் எல்லாத்துக்குமே. வந்து கிச்சன் வந்து க்ளீன் ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து தோசை சுடணும், லேட் ஆயிரும். அதனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து கெட்டிலில் வந்து சுடுதண்ணி வச்சுட்டேன். குழம்பையும் சூடு பண்ணி வச்சதும் கேஸை வந்து மேலே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். எல்லாம் வந்து மதியம் வந்து செஞ்சது வந்து குழம்பெல்லாம் சிந்தி இருந்துச்சு. அதனால் வந்து தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். மதியம் வந்து சாப்பிட்டு பாத்திரமெல்லாம் சிங்கில் போட்டு வச்சுருந்தேன். அதையும் வந்து ஃபுல்லாக வந்து கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஒரு எட்டரை மணிக்கு எல்லாத்துக்குமே தோசை சுடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். கூடவே வந்து ஆம்லேட்டை வந்து போட்டு கொடுத்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து என் பையனையும் எடுத்து சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து குட்டி குட்டியாக வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டு இருந்தார்.
அன்றைக்கி வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து தோசை சுட்டதுனால ஒரு ஒன் ஹவருக்கு பக்கம் ஆயிடுச்சு எல்லாத்துக்கும் வந்து தோசை சுட்டு கொடுக்கறதுக்கு. மீதி இருந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். என் பையன் வந்து தோசை சாப்பிடவே இல்லை. அவனுக்கு மட்டும் பால் காய்ச்சி எடுத்துகிட்டு தூங்க போயாச்சு. அவன் வந்து மதியம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் தூங்கினதுனால நைட்டு வந்து தூங்குறதுக்கு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அது வரைக்கும் வந்து கட்டிலை பிடிச்சிட்டு நடந்துக்கிட்டு இருந்தான். ஏதாவது ஒன்று கைக்கு தட்டுப்பட்டுச்சு அப்படின்னா அதை பிடிச்சி எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்றான். இந்த செவுத்தை பிடிச்சி தான் அவனால் வந்து நடக்க தெரியறதில்ல, கொஞ்சம் பயப்படுறான். செவுத்தை பிடிச்சி நடக்க முடியறதில்லன்னு தெரிஞ்சும் கூட எப்படியாவது நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து செவுத்தை பிடிச்சி இப்போ தான் வந்து மெல்ல மெல்ல நடந்துக்கிட்டு இருக்கிறான். கடைசியில் வந்து எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிருவான். நாம் போய் வந்து அவனை பிடிச்சாலே போதும். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.